நாடு முழுவதும் ஜியோ மற்றும் ஏர்டெல் நிறுவனங்களின் கைபேசி கட்டணங்கள் 25 விழுக்காடு வரை உயர்ந்திருப்பது வாடிக்கையாளர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் கட்டணங்கள் உயர இருப்பதாக ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு கைபேசி சேவை கட்டணத்தை 18 முதல் 25 விழுக்காடு வரை ஜியோ நிறுவனம் அதிரடியாக உயர்த்தியுள்ளது. அதன்படி 155 ரூபாயாக இருந்த 28 நாட்களுக்கான மாதாந்திர கட்டணம் 189 ரூபாயாகவும் 239 ரூபாய் கட்டணம் 299 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. 56 நாட்களுக்கான கட்டணம் 479இலிருந்து 579 ரூபாயாகவும் 84 நாட்களுக்கான 666 ரூபாய் மதிப்புள்ள கட்டணம் தற்போது 799 ரூபாயாக உயர்ந்துள்ளது. 2999 ரூபாயாக இருந்த ஆண்டு கட்டணம் 3599 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஏர்டெல் நிறுவனமும் சேவை கட்டணத்தை 11 முதல் 21 விழுக்காடு வரை உயர்த்தியுள்ளது. 28 நாட்களுக்கான மாதாந்திர கட்டணம் 265 ரூபாயில் இருந்து 299ஆகவும், 56 நாட்களுக்கான 479 ரூபாய் கட்டணம் 579 ரூபாயாகவும், 84 நாட்களுக்கான கட்டணம் 719 ரூபாயில் இருந்து 859 ரூபாயாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள இந்த கட்டண உயர்வு ஜூலை 3ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.